வணக்கம். உங்க மனசோட சக்தியை வச்சு செல்வத்தை ஈர்க்க முடியுமா? என் தம்மணச் செட்டியார் எழுதின செல்வத் திறவுகோல் புத்தகம் முடியும்னு சொல்லுது. சின்ன சின்ன சிம்பிள்ஸ், அதாவது சின்னங்கள், எப்படி நம்ம ஆழ் மனசை திறந்து வெற்றிக்கான வழியை காட்டுதுங்கிறத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, சிம்பிள்ஸ் வச்சு பணத்தை ஈர்க்க முடியுமா? கேட்கறதுக்கு ஏதோ மேஜிக் மாதிரி இருக்கலாம். ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, வெற்றிங்கிறது வெறும் கடின உழைப்புல மட்டும் இல்ல, நம்ம மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு பெரிய சக்தியை திறக்கிறதுல இருக்குன்னு சொல்லுது. சரி, அந்த சக்தியை எப்படி திறக்கிறது? வாங்க உள்ள போய் பார்க்கலாம். நம்மளோட இந்த பயணத்துல ஒரு ஆறு முக்கியமான கட்டங்களை நம்ம கடக்க போறோம். முதல்ல மனசோட மறைக்கப்பட்ட சக்தியில ஆரம்பிச்சு நம்ம மூளையோட ரகசியம், சின்னங்களோட மொழி, செல்வத்துக்கான திறவுகோள்கள், சில பிராக்டிக்கல் பயிற்சிகள், கடைசியா இது எல்லாத்தையும் இயக்குற நம்பிக்கையோட சக்தி வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். சரி, முதல்ல இந்த முழு கான்செப்டுக்கும் அடித்தளமா இருக்கிற மனசோட மறைக்கப்பட்ட சக்தியை பத்தி பார்ப்போம். என் தம்மணச் செட்டியார் என்ன ஒரு அடிப்படை கருத்தை முன்வைக்கிறார்னு இங்கதான் நம்ம புரிஞ்சுக்க போறோம். இந்த புத்தகத்தோட மைய கருத்தே ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதாவது வெற்றிக்கான சாவி நமக்கு வெளியே எங்கேயும் இல்ல, அது நமக்குள்ளேயே தான் இருக்கு. சின்னங்களை பயன்படுத்தி நம்ம மனசோட சக்தியை தூண்டி செல்வம் உட்பட நம்ம எல்லா லட்சியத்தையும் அடைய முடியும்னு சொல்லுது. ரொம்ப பிரபலமான உளவியலாளர் சிஜி யுங் கூட இதை சொல்லியிருக்காரு. சில சின்னங்கள் மேலேயோ அல்லது ஒரு பொருள் மேலேயோ நம்ம முழு கவனத்தையும் வைக்கும்போது நம்ம மனசோட மறைக்கப்பட்ட சக்திகளை நம்மளால திறக்க முடியுமா? அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? நம்மளோட கவனம் தான் எல்லாத்துக்கும் சாவி. இந்த மனக்கருவிகளை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதையெல்லாம் இயக்குற அந்த பவர்ஃபுல்லான மிஷின் பத்தி நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அது வேற ஒன்னும் இல்ல, நம்மளோட ஆழ் மனசு தான் அது. பாருங்க, இந்த ஆழ்மனம்ங்கிறது நம்மளோட நேரடி கட்டுப்பாட்டுல இல்லாத ஒரு பகுதி. ஆனா அதுக்கு எல்லையே இல்லாத சக்தி இருக்கு. நாம கொடுக்கற கட்டளை எதுவா இருந்தாலும் அதை அப்படியே ஏத்துக்கிட்டு வேலை செய்யற ஒரு விசுவாசமான வேலைக்கார மாதிரி. இங்கதான் அசல் விஷயமே இருக்கு. உங்க ஆழ் மனசுக்கு எது கற்பனை எது நிஜம்னு பிரிச்சு பார்க்க தெரியாது. நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப தீவிரமான உணர்வோட நம்புனா போதும், அதை அதை நிஜம்னு எடுத்துக்கிட்டு அதுக்கான வேலையை உடனே செய்ய ஆரம்பிச்சிரும். இதுதான் அதோட மிகப்பெரிய ஆச்சரியமான சக்தி. சரி, அந்த உள் சக்தியை நாம எப்படி போய் தொடுறது? அதுக்கான ரகசியம் நம்ம மூளையிலே இருக்குதான். குறிப்பா நம்ம வலது பக்கம் மூளைக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த ரகசியத்தை இந்த புத்தகம் எப்படி விளக்குதுன்னு இப்ப பார்க்கலாம். நம்ம மூளைய ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஒன்று இடது மூளை. இதுதான் நம்மளோட லாஜிக், கணக்கு போடுறது, யோசிச்சு முடிவெடுக்கிறதுன்னு எல்லா வேலையும் பாக்குது. ஆனா வலது மூளை அப்படி இல்ல. அது உள்ளுணர்வு, கிரியேட்டிவிட்டி, நம்ம ஆழ் மனசோட சக்தி மையம். ஆனா பிரச்சனை என்னன்னா, நம்ம அதோட சக்தியை முழுசா பயன்படுத்துறதே இல்ல.
இங்கதான் ஒரு பெரிய சிக்கலே இருக்குன்னு புத்தகம் சுட்டி காட்டுது. நாம நம்மளோட லாஜிக்கல் மைண்ட், அதாவது இடது மூளையை மட்டும்தான் ஓவரா நம்புறோம். இதனால உள்ளுணர்வும் கற்பனை திறனும் நிறைஞ்ச நம்ம வலது மூளையோட மிகப்பெரிய சக்தியை நம்ம பயன்படுத்தாமலேயே வீணடிக்கிறோம். அப்போ அந்த வலது பக்க மூளைக்கிட்ட எப்படி பேசுறது? வார்த்தைகளால பேச முடியாது, படங்களால தான் பேச முடியும். புத்தகம் சொல்ற அந்த சக்தி வாய்ந்த மொழிதான் சைக்கோ சிம்பாலஜி. சிம்பிளா சொன்னா சின்னங்களோட மொழி. சைக்கோ சிம்பாலஜி கேட்கறதுக்கு கொஞ்சம் பெரிய வார்த்தையா இருக்கலாம், ஆனா ரொம்ப சிம்பிள். சைக்கோனா மனம், சிம்பாலஜினா சின்னங்கள். அதாவது சின்னங்கள் தான் நம்ம ஆழ் மனசோட ரகசிய மொழி. அதை நம்ம லாஜிக்கை தாண்டி நேரா நம்ம உள் சக்தி கூட பேசும். புத்தகத்தோட பேர் மாதிரியே இந்த சின்னங்கள் தான் வலது மூளையை திறக்க போற திறவுகோள்கள். இது எப்படி வேலை செய்யுதுன்னு சில உதாரணங்கள் பார்த்தா நல்லா புரியும். இப்போ இந்த வெற்றுக்கான வி சின்னத்தை எடுத்துக்கோங்க. இத பார்த்த உடனேயே நம்ம மனசு கூட ஒரு நம்பிக்கை, ஒரு பாசிட்டிவ் உணர்வு வருது இல்லையா? அதுதான் இது நம்ம ஆழ் மனச நேரடியா தூண்டுதுன்னு புத்தகம் சொல்லுது. அடுத்து இந்த புத்தகத்தோட முக்கியமான விஷயத்துக்கு வருவோம், செல்வம். இந்த டாலர் சிம்பல் பணத்தோட ஒரு சக்தி வாய்ந்த சின்னம். இந்த சின்னத்து மேல நம்ம கவனத்தை குவிக்கிறப்போ செழிப்பை ஈர்க்கிற ஒரு மனநிலையை நம்ம ஆழ் மனசுல விதைக்கிறோம்னு சொல்லப்படுது. இது வெறும் பணம் செல்வம் பத்தி மட்டும் இல்ல, ஆரோக்கியம் மாதிரியான மத்த விஷயங்களுக்கும் சின்னங்கள் இருக்கு. உதாரணமா ரெண்டு பாம்புகள் சுத்தி இருக்கிற இந்த கடியூசியஸ் சின்னம் மருத்துவத்தோட குறியீடா பார்க்கப்படுது. இது குணப்படுத்துதல் மற்றும் சமநிலையை குறிக்குது. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை நாம தெளிவுபடுத்திக்கணும். நாங்க இங்க பகிர்ந்துக்கிறது எல்லாமே என் தம்மணச் செட்டியார் புத்தகத்துல சொல்ற கருத்துக்கள் தான். இது அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டதா இல்லையான்னு நாங்க சொல்லல. இது எங்களோட தனிப்பட்ட கருத்தும் இல்ல. அந்த புத்தகத்தோட பார்வைய உங்களுக்கு விளக்குறது மட்டும்தான் எங்களோட நோக்கம். தனித்தனி சின்னங்கள் ஒரு வகைனா, புத்தகம் இதை விட இன்னும் ஆழமான சில திறவுகோள்களை பத்தியும் பேசுது. அது வெறும் குறியீடுகள் இல்ல, ஒரு முழுமையான சிம்பாலிக் சிஸ்டம்ஸ். அது என்னன்னு வாங்க பார்க்கலாம். இங்கதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கோணம் வருது. டேரோ கார்ட்ஸ், ராசி சின்னங்கள், இதையெல்லாம் நாம எதிர்காலத்தை சொல்ற விஷயமா பார்க்கறோம். ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, அதெல்லாம் நம்மள நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சிம்பாலிக் மேப், ஒரு வரைபடம்னு சொல்லுது. ஒவ்வொரு கார்டும் ஒவ்வொரு ராசியும் நம்ம ஆழ் மனசோட ஒரு பகுதியை திறக்கிற சாவி மாதிரி. சரி, இதெல்லாம் தியரி. இதை எப்படி பிராக்டிக்கலா செய்யறது, நம்ம நிஜ வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? புத்தகம் சொல்ற சில பயிற்சிகளை இப்போ பார்க்கலாம். புத்தகம் சொல்ற ஒரு முக்கியமான பயிற்சி இதுதான். தூங்க போறதுக்கு முன்னாடியோ இல்ல காலையில எழுந்த உடனேயோ நம்ம மனசு ரொம்ப அமைதியா இருக்கும். அந்த நேரத்துல நம்ம இலக்க நாம அடைஞ்சிட்ட மாதிரி மனசுல கற்பனை பண்ணணும். இல்லனா நம்ம இலக்க குறிக்கிற ஒரு சின்னத்தை மனசுல நினைச்சு தியானம் பண்ணணும். இத தினமும் செஞ்சா அந்த இலக்கு நம்ம ஆழ் மனசுல ஆழமா பதிஞ்சிடும். சரி, அடுத்தது இன்னும் இன்ட்ரெஸ்டிங். நீங்க தூங்கும்போது கூட உங்க ஆழ் மனச வேலை வாங்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? அதுக்கான ஒரு சூப்பரான டெக்னிக்கை பத்தி இப்ப பார்க்கலாம். இந்த புத்தகத்துல ஆந்தைய ஆழ்மனசோட ஒரு சக்தி வாய்ந்த சின்னமா சொல்றாங்க. ஆந்தை எப்படி ராத்திரியில கண்ணு முழிச்சு சைலண்டா அதோட வேலைய பாக்குதோ, அதே மாதிரி தான் நாம தூங்கும்போது நம்ம ஆழ்மனசு முழிச்சிருந்து நமக்காக வேலை செய்யுமா.
இது ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக். நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஆந்தைய மனசுல கற்பனை பண்ணிக்கோங்க. உங்க பிரச்சனை இல்லைன்னா உங்க தேவை என்னவோ அதை அந்த ஆந்தைக்குள்ள வச்சு இதுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடி அப்படின்னு உங்க ஆழ் மனசுக்கு கட்டளை போடுங்க. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அதை கிட்ட வேலையை கொடுத்துட்டு எந்த சந்தேகமும் கவலையும் இல்லாம முழுசா நம்பி நீங்க தூங்கிடணும். கவனத்தை ஒருமுகப்படுத்துறதுக்கு இன்னொரு டெக்னிக்கும் இருக்கு. ஒரு கட்டம் வரைஞ்சு அதுக்கு நடுவுல உங்க இலக்கோட சின்னத்தை வச்சு அது மேலேயே உங்க முழு கவனத்தையும் குவிக்கணும். இது உங்க நோக்கத்தை இன்னும் வலுப்படுத்தும்னு புத்தகம் சொல்லுது.
இந்த பயிற்சிகள், இந்த சின்னங்கள் இதெல்லாம் வேலை செய்யணும்னா ஒரே ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் இந்த முழு சிஸ்டத்தோட ஆணிவேர். அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இதுதான் இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான செய்தி. இந்த முறைகள் எல்லாம் வேலை செய்யணும்னா உங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை வேணும். உங்க இலக்கு மேல உங்களுக்கு முழு நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் உங்க ஆழ் மனசு அதை ஏத்துக்கும். ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட அதோட சக்தி குறைஞ்சிரும். இதை இன்னும் அழகா புரிய வைக்க புத்தகத்துல ஐன்ஸ்டீனோட ஒரு மேற்கோளை காட்டுறாங்க. நம்ம லாஜிக்கல் அறிவை விட கற்பனை சக்தி ரொம்ப முக்கியம்னு அவர் சொல்றாரு.
கற்பனைதான் எல்லாம். அது வாழ்க்கையில் வரப்போகும் வசந்தங்களின் முன்னோட்டம்.
இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லா டெக்னிக்ஸையும் ஒரே ஒரு விஷயத்துல அடக்கிடலாம். அதுதான் இந்த மொத்த விஷயத்தோட சாராம்சம். பாருங்க, நீங்க சக்தி வாய்ந்த வார்த்தைகளை சொன்னாலும் சரி, இல்ல அந்த மாதிரி சின்னங்களை கற்பனை செஞ்சாலும் சரி, இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற உண்மையான சக்தி ஒண்ணுதான். அது உங்களுடைய முழு கவனமும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் தான். இப்போ இந்த டூல்ஸ் எல்லாம் உங்க கையில இருக்கு. உங்க ஆழ் மனசு உங்களுக்காக வேலை செய்ய தயாரா காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அதுகிட்ட என்ன வேணும்னு தெளிவா கேட்கணும்.